Hi friends, welcome back to ErodeToAmerica. நம்ம இன்னைக்கு அவகோடா வச்சு மூஸ் தான் பண்ண போகிறோங்க. ஆமாம், ரொம்ப ஹெல்த்தியானது கூட. கண்டிப்பாக குழந்தைங்களுக்கெல்லாம் கொடுங்க. சாக்லேட்டில் அது இல்லாமல் செய்ய போகிறோம். கொக்கோ பவுடரில் வாங்க எப்படின்னு பார்க்கலாம். அதுக்கு நான் அவகோடா ரெண்டு எடுத்திருக்கேன். இப்போ இதை வந்து ஒரு மிக்சி ஜாரில் ரெண்டு பல்ப்புலாம் எடுத்து இந்த மாதிரி ஜாரில் போட்டுக்கோங்க. அடுத்தது கொக்கோ பவுடர் வந்து நான் 3 டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கேன். அடுத்து பால் வந்து ஒரு ஹாஃப் கப் எடுத்திருக்கேன். இப்போ இதில் வெனிலா எசன்ஸு, அப்புறம் பிஞ்ச் ஆஃப் சால்ட்டு, ஹனி வந்து நான் ஆட் பண்ணியிருக்கேன் 3 டேபிள் ஸ்பூனு. உங்களுக்கு சுகர் வேணும்னா நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ ஒரு கண்ணாடி கிளாஸ் பவுலில் இந்த மாதிரி நம்ம வந்து போட்டுக்கலாம். இதுக்கு மேலே நான் டெக்கரேஷனுக்கு வந்து பிஸ்தாச்சூ போட்டிருக்கேன். நீங்கள் ஸ்ட்ராபெரி எதுனாலும் இது மேலே போட்டு சாப்பிட்லாம். ஃப்ரிட்ஜில் ஒரு 5 ஹவர்ஸ் வச்சு எடுத்து சாப்பிடுங்க. சூப்பரான அருமையான மூஸ் ரெடி. ட்ரை பண்ணி பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Happy life.